அஸ்ஸலாமு அலைக்கும் தா.
அலைஹிஸ்ஸலாம்.
என்னத்தா என்ன செய்கிறீங்க?
இன்னைக்கு வந்து இறால் கிரேவி பண்ண போகிறோம்.
அது சரி.
ஃபஸ்ட்டு இறாலை நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தம் பண்ணுறது எப்படின்னா, பின் பக்கம் முதுகு பக்கம் அழுக்கு இருக்கும், ஒரு கோடு மாதிரி போட்டு எல்லாத்தையும் எடுத்துடணும்.
சரி சரி.
அது மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி இறால்லாம் பாரு, இது மாதிரி எடுக்கணும்.
ம் ம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கீங்க.
இதுக்கு தேவையான பொருள் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இது வந்து நம்ம ரெண்டு கிலோ இறால் வாங்கியிருக்கோம்.
சரி. ஆ
ஒரு ரெண்டு கிலோ இறால் வாங்கி உரிச்சு வச்சுருக்கோம். இதை எப்படி செய்ய போகிறோங்கிறத இப்போ நம்ம காமிக்கிறோம். கிரேவி கிரேவி வைக்கிறோம், இறால் கிரேவி. ஓகே,
சரி, செய்யுங்க பார்ப்போம்.
எண்ணெய் ரைட், பெருஞ்சீரகம் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
ம்
ஓகே,
சரி
பெருஞ்சீரகம். ம் ம் நம்ம ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் சாப்பிட்றதுனால ஒரு கிலோ வெங்காயத்துக்கு மேலே வெட்டி வச்சுருக்குறோம்.
சரி
அதோட பச்சை மிளகாயும் சேர்த்து விட்ருவோம். சரிங்களா?
சரி.
போட்டுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டால் சீக்கிரம் வதங்கும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும் அதில். ஓகே,
ஓகே.
ஆ பார்த்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து என்னத்தா போடுறீங்க?
நெக்ஸ்ட்டு இஞ்சி இஞ்சி பூண்டு கொடுக்குறோம்.
இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு கொடுத்துட்டு இஞ்சி பூண்டு வதங்கணும்னா அடுத்து நெக்ஸ்ட்டு தக்காளி கொடுக்கணும்.
ஆ சரி.
அடுத்து தக்காளி கொட்டிடுறோம்.
தாத்தா இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சா?
வதங்கிடுச்சு. வதங்கணும்னா தக்காளி கொட்டுறோம்.
சரி.
நெக்ஸ்ட்டு மசாலா போட வேண்டியதுதான். இறால் கிரேவி வைக்கிறது ரொம்ப ஈஸி தம்பி, கஷ்டம்லாம் கிடையாது.
ம் இது எவ்வளோ நேரம் வதங்கணும்?
நான் ஒரு அஞ்சு நிமிஷம் தக்காளி வதங்கணும்னா மசாலா போட்டு விட்டுற வேண்டியதுதான். மசாலா போட்டு இறாலை இறக்கிட்டு பக்காவாக ரெடி ஆகும்.
சரி.
ஓகே,
ம்
ஓகேவா?
என்னத்தா வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சா?
ஆ வதங்கிடுச்சு. இப்போ வந்து மசாலா போடுறோம்.
ஆ என்ன மசாலா போடுறீங்க?
ஒன்றும் இல்லை, மிளகாத்தூள்
சரி
நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறேன்.
சரி சரி.
சரியா? அப்படி வச்சுக்க. நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள்
மஞ்சத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூனு.
ரெண்டரை ஸ்பூன் போடுறேன். கிரேவிக்கு பெப்பர் தூள் அது ஒரு ஸ்பூனு.
சரி.
அடுத்து ஜீரகத்தூள் கொஞ்சம் போடணும். இதுக்கு சோம்புத்தூள் கொஞ்சம் போடலாம். சோம்புத்தூள் ஒரு ஒரு ஸ்பூனு.
ம் சரி சரி.
ஓகே, அடுத்து ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூனு மசாலா கிரேவி பண்ணுறதுனால ஜாஸ்தி மசாலா போட வேண்டியதில்லை.
ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு.
அவ்வளோ தீயை கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு மசாலா கிளறி விட்டுட்டு
எவ்வளோ நேரம் இருக்கணும் இறால் போடுறதுக்கு முன்னாடி?
அந்த மசாலா அந்த எண்ணெய் பிரியிற மட்டும் கொஞ்சம் போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு இந்த மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு சேர்க்குறேன் கிரேவி வரத்துக்கு.
சரி, மல்லித்தூளா?
ஆமாம், மல்லித்தூள் நான் ஒன்று ஒரு ஒன்றரை ஸ்பூனு. ஓகே, அவ்வளோதான்.
சரி
இதான் இதுக்கு உண்டான மசாலா. மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், சோம்பு, மிளகாத்தூள். ஓகே, அவ்வளோதான்.
சரி,
இது ரெடியானோன்னா
இறாலை போட்டுற வேண்டியதுதான்.
இறாலை போட்டுற வேண்டியதுதான். இப்போ இறால் நிறைய தண்ணியெல்லாம் விடும்.
ம் என்னத்தா மசாலா வாசம்லாம் போயிடுச்சா?
மசாலா பெ பெரட்டி விட்ருக்குறோம். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது.
ம் ம்
இந்த டயத்தில் இறால் கழுவி வச்சிருக்கோம், சுத்தம் பண்ணி வச்சிருக்க இறாலை தண்ணியை வடிகட்டிட்டு இதுலேயும் தண்ணி நிறையா விடும்.
ஆமாம், கழுவி வச்சுருக்க இறால்.
ஓகே,
சரி, இறாலை போட்டாச்சு.
இறால் போட்டது, இறால் இறக்கி விட்டாச்சு. அவ்வளோதான். இறால் நல்லா தண்ணி விடும்.
ம்
ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படி சிம்மில் வச்சிட்டோம்னா அந்த தண்ணியில் சுருண்டு வரப்போ நல்லா ஆட்டோமேட்டிக்காக டேஸ்ட் வந்துடும்.
எங்கள் எங்கள் ஊரில் எங்கள் ஊர் பக்கம் புத்தூர் ஜெயராம் ஹோட்டலில் இது மாதிரி தான் செய்வாங்க இறால்.
உங்கள் ஊர்
அதே மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு.
வரட்டும் வரட்டும். ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் புத்தூர் மாதிரி இருக்கா மயிலாடுதுறை மாதிரி இருக்கான்னு பார்ப்போம்.
பார்ப்போம். என்னத்தா ரெடி ஆயிடுச்சா?
பார்ப்போம். தான் பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. ஆ ரைட், இந்த பிரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்.
ஆமாம், சூப்பராக அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த டயத்தில் என்ன பண்ணுறோம், இதுக்கு ஒரு ஸ்பெஷலாக சில இதை சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலை சேர்க்கலாம்.
ம் வாசத்துக்காக.
அப்படியே கருவேப்பிலை நுறுக்கி வெட்டி வச்சுருக்கேன். மெயினாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை நல்லா இருக்கும். கிளைமேக்ஸில் சேர்த்தோம்னு வச்சுங்க நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ சேர்த்துட்டு ஓகே ஒரு கிளறி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதில் கிடக்கட்டும்.
சூப்பராக இருக்குது.
நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர மட்டும் வந்துச்சுன்னா கிரேவி பதம் வந்துச்சுன்னு வச்சுங்க.
ம்
ஓகே, சூப்பராகிடும். இதாப்பா நம்ம ஒரு மயிலாடுதுறை ஸ்டைலு.
ம் இது மயிலாடுதுறை ஸ்டைலா?
இது மயிலாடுதுறை ஸ்டைல் இப்போ, இது எங்கள் ஊர் ஸ்டைலு இப்போ. இது
சரி, சூப்பராக இருக்குது.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பரட்டி விட்டுடலாம், முடிஞ்சிச்சு.